பயம் ஒன்று இருந்ததுதான். நாம் போனால் நம்ம பாமர மக்களுக்கு அடிக்கப்படுவார்கள் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் அங்கே 23 ஆண்டு காலங்கள் ஜெயிக்க முடியவில்லை. ஆனால் 10 ஆண்டு காலங்கள் மதினாவில் இருந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தனி ஒரு ராஜ்யத்தை அமைத்தார்கள், சுல்தானன் நசீரா. அவர்களுக்கென்று ஒரு ஆதரவான ஒரு அரசாட்சி அல்லாஹ் தஆலா கொடுத்தான். உலக தலைவராக மாறினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். 10 ஆண்டு காலத்தில் மிகப்பெரிய அசுர வளர்ச்சி, உலகம் முச்சூடும் பேசக்கூடிய ஒரு மாமனிதராக மாறினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்படி முடிஞ்சு? பயம் இல்லை அங்கே மதீனாவில் எந்த பயமும் கிடையாது. தனக்கென்று ஒரு அரசாட்சி, தனக்கென்று ஒரு நிர்வாகம், தனக்கென்று ஒரு கட்டுக்கோப்பு, தனக்கென்று ஒரு இராணுவம் எல்லாம் அமைந்து இருந்ததினால் எந்த பயமும் இல்லாமல் அவர்கள் ஆட்சி அமைக்க முடிந்தது. அப்ப பயம்தான் மனிதனுடைய வளர்ச்சிக்கு, மனிதனுடைய வளர்ச்சி இல்லாமல் ஆக்குவது முதல் விஷயம் எது என்று சொன்னால் பயம். அந்த பயம் இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய நம் நிஅமத்துகளை நாம் சரியாக பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் தரக்கூடிய மிக முதல் சோதனை என்ன தெரியும்? பெரிய சோதனை, பயத்தை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். நான் தரக்கூடிய அந்த நிஅமத்துகளை நீங்க சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அதில் தான் நிம்மதி இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லித் தருகிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, உலகத்திலேயே சிறந்த மனிதன் யாரு தெரியுமா? உலகத்திலேயே சிறந்த மனிதன் யாரு தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபீ சிர்பிஹி. காலையில் ஒரு மனிதன் எந்திரிக்கிறான், காலையில ஒரு மனிதன் எந்திரிக்கிறான். எப்படிப்பட்ட நிலை தெரியுமா? எந்த விதமான அச்சமும் இல்லாமல், கலக்கமும் இல்லாமல், யாரை பற்றியும் பயம் இல்லாமல் நிம்மதியாக காலையில தூங்கி எந்திரிக்கிறான். இவன் மிகப்பெரிய பாக்கியசாலி என்று சொன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு எத்தனை பேர் பயப்படுறாங்க தெரியுமா? தொழில் வச்சுக்கண்டு காலையில அந்த வியாபாரி வருவானே, இந்த வியாபாரி வருவானே, இவன் இத்தனை மணிக்கு வருவானே, இத்தனை ரூபா இன்னைக்கு வந்து பேங்கில் போடணுமே, கையில் ஒரு காசு இல்லையே, யார்கிட்ட வாங்கலாம், என்ன செய்யலாம், கடங்காரன் வீட்டுக்கு வருவானா, என்ன செய்யுது, நாளைக்கு என்ன நடக்க போகுது, கவர்மெண்ட் என்ன சொல்ல போகுது, எவ்வளவு ஒரு அச்சமான ஒரு சூழ்நிலை.
இந்த வாழ்க்கை ஒரு பெரிய வாழ்க்கை அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. காலையில் அவன் எந்திரித்தால் நிம்மதியாக எந்திரிக்க வேண்டும், எந்த பயமும் அவனுக்கு இருக்கக்கூடாது. காலையில் எந்திரிச்சு அவன் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டும் போது முழு சுதந்திரத்தோடு அவன் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அச்சமற்ற சூழ்நிலை, அமைதியான நிம்மதியான காலையில் எந்திரிச்சால் அவன் அன்றைய தினம் அவன் பாக்கியசாலி என்று சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஆஃபன் ஃபீ ஜஸதிஹி அப்படின்னு சொல்றாங்க. முஆஃபன் ஃபீ ஜஸதிஹி, உடல் ஆரோக்கியம்னு சொல்றாங்க. ஒரு நிம்மதியான வாழ்க்கை உலகத்தில் வாழ்றதுக்கு ரெண்டாவது அம்சத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உடல் ஆரோக்கியம். யோசிச்சு பாருங்களேன், இன்றைய காலத்துல கோடி கோடியா வச்சிருக்கிறது பெருசல்ல, உடல் ஆரோக்கியத்தோடு நாம் இருக்கிறது தான் பெரிய விஷயம். உடல் ஆரோக்கியம் இறந்து போய் கூட பிளாட்பாரத்தில் எரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு நம்ம நாட்டில் நடந்து கொண்டு இருக்குது. இவ்வளவு முன்மாதிரியான சிட்டியாக நான் ஆக்க வேண்டும் என்று சொல்லி அந்த நாட்டை தான், குஜராத்தை தான் சொன்னாங்க. குஜராத்தை போன்று இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களையும் ஆக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் குஜராத்தில் எரிப்பதற்கு கூட இடமில்லை, பிணங்களை பப்ளிக்ல உட்கார்ந்து எரிச்சுக்கிட்டு இருக்கிறான். எவ்வளவு கேவலம் தெரியுமா? எவ்வளவு பின்னோக்கி போய்விட்டோம் தெரியுமா? இன்னைக்கு உள்ள செய்தி என்ன தெரியுமா? மோடி அதாவது ராஜினாமா செய்ய வேண்டும், இந்த ட்ரெண்டை இன்னைக்கு அதிகமாக போய்கொண்டு இணையதளங்கள்ல. அந்த அளவுக்கு இன்னைக்கு கேவலத்திலும் கேவலமாக இன்னைக்கு நாடு சந்தித்துக் கொண்டு இருக்கிறது. ஏன்? உடல் ஆரோக்கியத்திற்காக மக்கள் இன்னைக்கு எத்தனை கோடியா இருந்தாலும் பரவாயில்லை. சில தினங்களுக்கு முன்னால் நான் படித்தேன் ஒரு செய்தி, ஒரு பிள்ளைக்கு ஒரு ஆபரேஷனுக்காக மட்டுமே 18 கோடி ரூபாய் தேவைப்படுகிறது என்று சொன்னான். 18 கோடி ரூபாய். அது என்ன ஆபரேஷன் எனக்கு ஒண்ணும் புரியாது. அது என்னமோ ஒரு நோய் சொல்லி இருக்கிறாங்க. எல்லா உலக முச்சோடு வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை கேரளாவில் உள்ள பிள்ளைன்னு நினைக்கிறாங்க. அப்போ எத்தனை கோடியாக இருந்தாலும் அந்த ஆரோக்கியத்தை பெறுவதற்கு இன்னைக்கு மக்கள் வந்து ஒரு முன்முறமாக இருக்கிறார்கள். அப்ப பணம் ஒரு பெரிய பொருட்டல்ல, உள்ளது உடல் ஆரோக்கியம் தான் மிகப்பெரியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் உட்கார்ந்து வாயில ஏதோ சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு சஹாபி வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க என்ன வாயில சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, நான் வந்து என் சமூகத்தை ஒட்டுமொத்த அழிவிலிருந்து பாதுகாத்து கொண்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், அதை எங்களுக்கும் சொல்லித்தாங்களே, நாங்களும் அதை கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு. அப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். எல்லாருக்கும் தெரிந்தது தான், இதை நீ அதிகமாக ஓதிக்கொண்டு இரு அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு சொன்னாங்க, முன்னொரு காலத்தில் ஒரு நபி ஒருத்தர் இருந்தார்.
நபி அன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நபி தான் படித்தவங்க. ஏன்னா அவங்களுக்கு நேரடியாக வஹி வரும், நேரடியாக செய்தி, இறை செய்தி வரும். அவங்க தான் பெரிய அறிவாளியாக இருப்பாங்க, மக்களுக்கு போதனை செய்து கொண்டே இருப்பாங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு செழிப்பான ஒரு ஊர், வசதி வாய்ப்பான ஒரு ஊர், நல்ல எல்லாமே இருந்தது, எல்லா வளங்களும் இருந்தது. இப்போ இந்த நபிக்கு என்ன ஆச்சுன்னா மனசுல திடீர்னு நம்ம தான் மிகப்பெரிய அறிவாளி இந்த உலகத்துல அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துருச்சு, அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துருச்சு. இந்த சிந்தனை அல்லாஹுக்கு பிடிக்கல, இந்த சிந்தனை அல்லாஹுக்கு பிடிக்கல. உடனே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை இறக்கி சொன்னா, நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை, நீங்கள் ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்து விட்டது, இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்து விட்டது, இது அல்லாஹ்வுக்கு பிடிக்கலை, இதன் காரணமாக அல்லாஹ் உங்களை தண்டிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். சாதாரண மனிதருக்கு வந்தால் அது வேறு பிரச்சனை, ஒரு நபி நீங்கள் எப்படி செய்யலாம்? நேரடியாக அல்லாஹ்வுடைய தொடர்பில் இருக்கிறீர்கள், அல்லாஹ்வுடைய அந்த வகையில நீங்கள் இருக்கிறீர்கள், உங்களுக்கு எப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு சிந்தனை வரலாம்? பணிவல்லவா வர வேண்டும். இந்த சிந்தனை அல்லாஹ்வுக்கு பிடிக்கலை, அல்லாஹ் உங்களை தண்டிக்க வேண்டும் என்று நான் சொல்றான். மூன்று விதமான தண்டனை உங்களுக்கு இருக்கிறது. இந்த மூன்று விதமான தண்டனையில எதை நீங்க சூஸ் பண்றீங்களோ சூஸ் பண்ணிக்கிறீங்க. ஆனா தண்டனை கண்டிப்பா உண்டு. ஒண்ணு என்ன தெரியுமா? உங்களுடைய எதிரியை சாட்டுவது, உங்களுடைய எதிரியை உங்கள் மீது சாட்டுவது. இரண்டாவது, உங்களுடைய உம்மத்துல அதிகமான பேர்கள் நோய்வாய்ப்பட்டு இருப்பார்கள், உடல் ஆரோக்கியம் இல்லாமல் சுகம் இல்லாமல் நோய்வாய்ப்பட்டு இருப்பார்கள் என்று சொன்னார். மூணாவது, உங்களுடைய உம்மத்தில் அதிகமான மரணம் ஏற்படும். இந்த மூன்றில் நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அது நடக்கும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க. உடனே அந்த நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? என்னுடைய அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டுட்டு சொன்னாங்க, என்னுடைய உம்மத்துக்கு என்னுடைய எதிரிகள் சாட்டப்படுவதை நான் விரும்பவில்லை என்று சொன்னாங்க. ஏன்னா பயம், பயந்த வாழ்க்கை அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறைச்சாலை, அது மிகப்பெரிய சோதனை. தன்னுடைய சுதந்திரமாக எதையும் செய்ய முடியாது. தன்னுடைய அமலை அல்லாஹ்வுடைய அந்த வகியை சொல்ல முடியுமா? யார்ட்டாச்சும் போய் நமக்கென்று ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம செய்ய முடியுமா? இதைத்தான் நீங்கள் பேசணும், இதை பேசக்கூடாது, நீங்கள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது என்று போன வருஷம் என்ன மாதிரி கட்டுப்பாடு போட்டிருந்தோம், வர முடிஞ்சா? நம்மளால வந்து அமல் செய்ய முடிஞ்சிச்சா? ஏன்னா பயம், நோய் தொற்று விடுமோ, நோய் தொற்று விடுமோ என்பதை விட கவர்மெண்டுடைய பயம் அதிகமாக இருந்தது. அந்த அளவுக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய சோதனை நாம் சந்தித்தோம் பயத்தின் காரணமாக. அப்ப எதிரிகள் என் மீது சாட்டப்படுவது பயம், அந்த பயம் எனக்கு தேவையில்லை. அதனால் என்னுடைய இறைவனை முழு சுதந்திரமாக இது வணங்க முடியாது, அது எனக்கு தேவையில்லை என்று சொன்னார்கள். சரி, அடுத்தது உடல் ஆரோக்கியம், அதாவது நோய்வாய்ப்பட்டு போறது, இதுவும் எனக்கு தேவையில்லை என்று சொன்னாங்க. என்னுடைய உம்மத்தில் அத்தனை பேருக்கு நோய்வாய்ப்பட்டுருச்சுன்னு சொன்னா அடுத்த தலைமுறைகள் எப்படிப்பட்டவர்கள் பிறப்பார்கள்?
எப்படி என்னுடைய மார்க்கத்தை எப்படி பின்பற்ற முடியும்? ஒழுங்கா தொழுக முடியுமா? நோன்பு வைக்க முடியுமா? அல்லது ஜக்காத் கொடுக்க முடியுமா? என்ன செய்ய முடியும்? 24 மணி நேரம் நோயிலேயே சிந்தித்துக் கொண்டிருந்தால் மனிதன் எப்படி வளர்ச்சி அடைய முடியும்? மிகப்பெரிய சோதனையை நாங்கள் சந்திப்போம், அதுவும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னார்கள். மூணாவதாக என்னுடைய உம்மத்திற்கு மௌத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். மௌத்தை நான் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறேன் என்று சொன்னதுதான் தாமதம். அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே 70,000 பேர் இறந்து போனார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் இப்படிப்பட்ட சோதனைகளை நமக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தருவான் என்பதை நிகழ்காலத்துடைய நிதர்சனம் அப்படியே நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. இவ்வளவு பெரிய சோதனை தெரியுமா? அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஆஃபன் ஃபீ ஜஸதிஹி, உடல் ஆரோக்கியம் மனுஷனுக்கு காலையில் எந்திரிப்பது, நிம்மதியாக எந்திரிப்பது, இரண்டாவது உடல் ஆரோக்கியத்தை அவன் பெறுவது, இது மிகப்பெரிய பாக்கியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு மூன்றாவதாக சொல்றாங்க, இந்தஹு கூத்த யௌமிஹி, அன்றைய தினம், இந்தஹு கூத்து யௌமிஹி, அன்றைய தினத்துடைய வாழ்வாதாரம் உணவு அவனுக்கு எந்த தடையும் இல்லாமல் எந்த குறையும் இல்லாமல் அவனுக்கு கிடைப்பது. நாளைக்கு அது வேறு விஷயம், உசுரோடு இருந்தா பார்த்துக்கிறலாம். ஏன்னா நபிமார்களை பொறுத்தவரை அதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து கௌமுகளுக்கு 40 வருடம் ஒரு இடத்துல தங்க வச்சு விட்டான்.
எல்லாத்தையும் கொடுக்காத, எல்லாத்தையும் கொடுக்காத.
அது ஒரு நீண்ட சரித்திரம். அது 40 வருடம் ஒரு இடத்துல தங்க வச்சு விட்டு அல்லாஹ் தஆலா சாப்பாட்டுக்கு என்ன வழி அப்படின்னு அல்லாஹ் கையேந்தினாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம்.
அதுக்கு வந்து கலரை செலக்ட் பண்ணணும். நீ வந்து அதை மட்டும் கொடுத்தா போதும், எல்லா கலரும்.
அப்ப அல்லாஹ் தஆலா சொன்னா, வானத்திலிருந்து உங்களுக்கு மண்ணு செல்வா என்ற ஒரு உணவு இறங்கி கொண்டே இருக்கும், காடை கௌதாரிகள் அப்படியே வந்து பொறிச்சு இறங்கும், அதை நீங்க சாப்பிடுங்க. ஆனா அல்லாஹ் ஒரு நிபந்தனை வச்சான், சாப்பிடணும், காலையில அடுத்த நாளைக்கு சேர்த்து வைக்க கூடாது, நான் தருவேன்ட்டு. அடுத்த நாளைக்கு தருவது என் பொறுப்பு, என்னுடைய கடமை, நான் பொறுப்பெடுத்துக் கொண்டேன். எவ்வளவு காலங்கள் இங்க நீங்க இருக்கணுமோ அவ்வளவு காலத்துக்கு சாப்பாடு தருவது என்னுடைய பொறுப்பு, நாளைக்கு நீங்க சேர்த்து வைக்க கூடாதுட்டாங்க. ஆனா அந்த ஆளுக்க எதை எடுத்தாலும் யூதர்கள் அல்லவா, யூதர்கள் அல்லவா, அல்லாஹ் சொல்றான்ல, காலத்துக்கும் அவன் வந்து பிரச்சனைக்குரியவன் தான் அல்லாஹ் சொல்லிட்டான் குர்ஆன்ல. காலத்துக்கும் அவன் குழப்பவாதி தான் அல்லாஹ் சொல்றான். அப்பவே அவங்களுக்கு சிந்தனை என்ன, மூசா நாளைக்கு வரலன்னா என்ன செய்யறது, அல்லாஹ் தரலன்னு வச்சுக்கிறீங்களா என்ன செய்யறது, அறிவார்ந்த கேள்வி மாதிரி கேட்கிறது. கடைசியில கேட்டு சேமித்து சேமித்து வைக்க போனார்கள், அந்த பாக்கியமே இல்லாமல் போய்விட்டது என்று அல்லாஹ் சொல்றான். மண்ணு செல்வா என்ற எந்த அந்த பாக்கியம் இல்லாமல் போய் விவசாயம் செய்யுங்க, அரிசியை விவசாயம் செய்யுங்க, காய்கறிகளை விவசாயம் செய்யுங்க, பருப்பு வகைகள் விவசாயம் செய்யுங்க என்று அல்லாஹ் தஆலா அனுப்பி வச்சு விட்டான்.
அப்ப நாளைக்கு என்பது அது வேறு விஷயம். நாளைக்கு மனிதன் எதை சம்பாதிப்பான் அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். நாளைக்கு என்னத்தை சம்பாதிக்க நம்மளால யோசிக்க முடியுமா? திட்டங்கள் போடலாம், நாளைக்கு இது செய்யணும் அதை செய்யணும் என்று திட்டங்கள் போடலாம். ஆனால் நமக்கு வரக்கூடிய ரிஸ்க் நாளைக்கு எப்படி வரும், எவ்வளவு வரும், அவன் செய்வதுதான், அவன் செய்யக்கூடிய முடிவு அது. அதைத்தான் இன்றைக்கு உள்ள விஷயம். இன்றைக்கு அவனுடைய வாழ்வாதாரம் எந்த தடையும் இல்லாமல், எந்த குறைபாடுகளும் இல்லாமல் ஒரு மனிதனுக்கு முழுமையாக கிடைத்துவிட்டால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தர்றாங்க என்ன தெரியுமா? ஃபகஅன்னமா ஹீஸத் லஹு துன்யா பிஹதாஃபிரிஹா. இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் கிடைப்பதை விட அவனுக்கு சிறந்தது என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதாங்க நிம்மதியான வாழ்க்கைக்கு அடையாளம். ஒரு நிம்மதியான வாழ்க்கை ஒரு மனுஷனுக்கு கிடைச்சிருந்துன்னா இதுதான். இந்த மூன்றும் கிடைத்துட்டால் போதும். காலையில நிம்மதியா எந்திரிப்பது, உடல் ஆரோக்கியத்தை பெறுவது, அன்றைய தினத்துடைய வாழ்வாதாரம், உணவு எந்த சிரமமும் இல்லாமல் அவனுக்கு கிடைத்து விட்டால் அவன் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களை விடவும் அவன்தான் பாக்கியசாலி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார். அந்த நிலைமையை நம்ம உண்டாக்கி கொள்ளணும். அப்படிப்பட்ட நியாமத்துகள் நமக்கு தரும் பொழுது அதை சரியான முறையில் பயன்படுத்தி அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும். அந்த நன்றி, அதாவது நன்றி செலுத்துவதிலேயே அல்ஹம்துலில்லாஹ்ன்ற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் உயர்ந்தது என்று சொல்றாங்க இமாம்கள். அல்லாஹ்வும் குர்ஆன்ல அதைத்தான் சொல்லி தர்றான். நீங்க என்னப்பா நல்லா இருக்கிறியா? நான் நல்லா இருக்கிறேன்பா அப்படி சொல்லக்கூடாது. ஒரு முஸ்லீம் அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நல்லா வச்சிருக்கிறானே. என்னப்பா தொழில் நல்லா இருக்கா? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குதுப்பா. வீட்டில் நல்லா இருக்காங்களா எல்லாரும்? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை ஏன்னா, இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்று ஒரு மனிதன் சொல்வானேயானால் அவனுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த நிஅமத்து நிரந்தரமாக இருக்குமாம். அல்லாஹ்வுக்கு மட்டும் ஒரு மனிதன் நன்றி செலுத்தி வாழ்வானேயானால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிஅமத்துக்கள் நிரந்தரமாக இருக்கும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்றான். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு நுழைந்த போது இந்த வார்த்தையை சொல்வார்களாம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அதுஹப அன்னல் ஹசன், நரகத்தை விட்டும், கொடிய நரகத்தை விட்டும் எங்களை பாதுகாத்துக் கொண்ட அல்லாஹ் எங்கள் கவலையை போக்கி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொல்வார்களாம். அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை சொர்க்கவாசிகள் முதலில் நுழைந்தவுடனே சொல்லுவார்கள். அப்படின்னா சொர்க்கம் வந்து என்ன பாதியோட போயிடும், ஒரு காலத்துல இல்லாமல் போயிடும் அர்த்தமா? சொர்க்கம் நிரந்தரமாக இருக்கக்கூடியது. அந்த நிரந்தரமாக இருக்கக்கூடிய சொர்க்கத்தில் அந்த சொர்க்கவாசிகள் நுழைந்த போது சொல்லக்கூடிய வார்த்தை தான் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை. அந்த வார்த்தையை நீங்கள் அதிகமாக சொல்லுங்கள். முதல் முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அரபியில் பேசிய வார்த்தையும் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை தான். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். ஏன்னா தும்பும் போது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை தான் நன்றி செலுத்துவதில் மிக உச்சகட்டமான ஒரு வார்த்தை என்று சொல்லித் தர்றாங்க. இப்ப எல்லா நிலைகளையும் நம்முடைய நிஅமத்துகளை நினைத்து பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை நாம் அடிக்கடி சொல்லிக் கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் குர்ஆன் எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த குர்ஆனை ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் தஆலா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற வார்த்தையை கொண்டு தான் ஆரம்பிக்கிறான். ஏன்னால் குர்ஆன் மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய அருள் உங்களுக்கு கிடைத்தது, குர்ஆன் கிடைத்தது, அதனால் இந்த சமூகம் உயர்ந்த சமூகம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகிறார். அப்போ அந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை கொண்டுதான் ஆரம்பிக்கிறார். அதனால தான் அல்லாஹுக்கு நீங்கள் அதிகமாக நன்றி செலுத்திக் கொண்டு இருங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்றான். சரி, அல்லாஹ் நம்ம நன்றி செலுத்துவதற்கு எப்போது அந்த தன்மை உண்டாகும், அதை முதல்ல நம்ம விளங்கணும். இன்னைக்கு உள்ள ட்ரெண்டு அதே தாங்க. இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் அதுதான். என்ன தெரியுமா, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்னுடைய நிஅமத்தை எண்ணி பார்த்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டுமா, இதை மட்டும் நீ கடைபிடி என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன தெரியுமா, உந்தரு இலா மன் அஸ்ஃபல மின்கும், உனக்கு கீழ் உள்ளவனை பாரு, உனக்கு கீழ் உள்ளவனை பாரு, நீ எந்த ரேஞ்சில் இருக்கிறாயோ அந்த ரேஞ்சுக்கு கீழ் உள்ளவனை பாரு. வலா தந்துரு இலா மின் ஃபௌகிக்கும், உனக்கு மேல் உள்ளவனை நீ பார்க்காதே என்று சொன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன்னுடைய இவன் நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன் பெரிய ஆள் ஆயிட்டானா அதை நீ பார்க்காத, அதுக்கு பக்கத்துல உள்ள உன்னை விட கம்மியா இருப்பான். நம்ம ரெண்டு பேரும் தானே ஒன்னா போனோம், அவன் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறான், நமக்கு மட்டும் 20,000 ரூபாய் தானே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நீ யோசனை பண்ணாத. உனக்கு கீழே 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டு இருக்கிறான், அவனை யோசிச்சுப்பார். அப்ப 20,000 ரூபாய் பெருசா உனக்கு தெரியும். அவனை விட 1 லட்சம் ரூபாய் விடு, நீ 1 லட்சம் ரூபாய் நீ பார்த்தேன்னு சொன்னா இந்த 20,000 ரூபாய் அல்லாஹ் உனக்கு தருவதை எடுத்து விடுவான், இல்லாமல் போய்விடும், உனக்கு பொறாமை ஏற்பட்டு போயிடும், அதனால் சில பிரச்சனைகள் ஏற்படும், கடைசியில கம்பெனி விட்டு துரத்தி விடக்கூடிய சூழ்நிலை உனக்கு ஏற்பட்டு போய்விடும். இந்த 20,000 இல்லாமல் அல்லாஹ் தஆலா ஆக்கி விடுவான். அப்ப நன்றி செலுத்தக்கூடிய தன்மைக்கு முதல் விஷயம் என்னவென்றால், உனக்கு கீழ் உள்ளவர்களை நீ பாரு, உனக்கு மேல் உள்ளவர்களை பார்க்காதே. செல்வம் அது அல்லாஹ் யாருக்கு எப்படி கொடுக்கிறானோ அது அவனுடைய பிரியம். சஹாபாக்கள் வந்து சொல்வார்கள் அல்லவா, அதாவது திண்ணை தோழர்கள் சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், பெரிய பணக்காரர்கள் எல்லாம் நன்மையில் எங்களை விட முந்தி போய் கொண்டே இருக்கிறார்கள் என்று. என்ன எப்படிப்பா முந்துறாங்க? நாங்கள் தொழுகிறோம், அவர்களும் தொழுகிறார்கள், நாங்கள் தஸ்பீ செய்கிறோம், அவர்களும் தஸ்பீ செய்கிறார்கள், நாங்கள் நோன்பு வைக்கிறோம், அவர்களும் நோன்பு வைக்கிறார்கள், ஆனால் அவர்கள் ஜக்காத் கொடுக்கிறார்கள், நாங்களால் ஜக்காத் கொடுக்க முடியவில்லையே அப்படின்னு சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் அவர்களுக்கு செய்த பாக்கியம் அது, அதை நீங்கள் பார்க்காதீர்கள் என்று சொன்னாங்க.
அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய சிறப்பு அது. அது அல்லாஹ்வுடைய கட்டளையில், அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ் யாருக்கு யாருடைய தலையில் எதை எழுதி வைத்திருக்கிறானோ அது கண்டிப்பாக நடக்கும். செல்வம் என்பது ஒரு மனிதனுக்கு கூடுவதும் குறைப்பதும் அது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது, மனிதனுடைய கையில் அல்ல. அப்போ உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி பார்த்துக் கொள்ள வேண்டும்? உனக்கு கீழ் உள்ளவனை பார்த்துக்கொள். அப்போ அப்படி செய்தால்தான் ஃபஇன்னஹு அஜ்தரு அல்லா தஸ்தரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும். அப்படி நீ பார்த்தால் மட்டும்தான், உனக்கு கீழ் உள்ளவனை பார்த்தால் மட்டும்தான் அல்லாஹ் உனக்கு என்ன நிஅமத்து செய்து இருக்கிறான் என்பதை நீ விளங்கிக் கொள்ள முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய நிஅமத்தை விளங்க வேண்டும் என்று சொன்னால், நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நம்ம முதல்ல விளங்கணும். அல்லாஹ்வுடைய நிஅமத்தை விளங்கினால்தான் நன்றி செலுத்தக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு வரும். அப்பொழுதுதான் நம்மளுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய அந்த நிஅமத் நிரந்தரமாக இந்த உலகத்தில் தங்கும். இல்லை என்று சொன்னால் நம்மளை விட்டு அது மாறிவிடும். அது எப்படி மாறும்? அல்லாஹ் சொன்னான் அல்லவா, பசி பட்டினி விட்டும் நோயை கொண்டும் நான் என்ன செய்வேன், உங்களை பீடிப்பேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்றான். ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும். நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரே வழி என்னவென்று சொன்னால் அவனுடைய நிஅமத்திலே நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அவனுக்கு நான் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹுடைய அந்த நிஅமத்தை நாம் நினைத்து பார்த்து நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு சூழல் உண்டாகும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் சொல்றான். அப்படிப்பட்ட நிம்மதியான வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கும் நம்முடைய சந்ததியர்கள், இனி வரக்கூடிய சந்ததியர்கள் இந்த நாட்டிலே நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.